திரு சைதை துரைசாமியோட மகன் மறைவுக்கு நேரில் சென்று ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்ச காரணம் என்னன்னா, அவர் வந்து அவருக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவர் வந்து அஜித்குமார் அவர்களுக்கு saidai duraisamy அவர்கள் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு. சட்டையை கட்டி அஜித் முதுக காமிச்சாரு, ஆப்ரேஷன் பண்ணிருக்க, என்னால வர முடியாது, இதெல்லாம் சும்மா கட்டுக்கதைகள், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அன்னைக்கு அஜித் கூட இருந்தவர் அவருடைய உதவியாளர், அந்த பேர் சொல்ல விரும்பல, அவருடைய உதவியாளர் அவரும் திரு அஜித்குமார் விஜயகாந்த் அந்த 3 பேரும் அந்த ரூமுக்குள்ளே இருந்தாங்க, வேற யாருமே கிடையாது.
ஓகே, ஓகே.
இவர் பேசும்போது
ம்.
சைலண்டா ரிலீஸ் ஆன படம் எப்படி ஓடி இருக்கு? ஒரு பாகுபலி எடுத்துங்க, ஒரு கேஜிஎஃப் எடுத்துங்க, இதுல என்ன பெரிய பிரம்மாண்டமா இங்க வந்து தெருக்கு தெரு போஸ்ட் ஓட்டிருந்தாங்களேங்க, யாரும் ஓட்டல, அழகா ஓடிச்சா இல்லையா?
ம்.
கண்டென்ட் நல்லா தான் ஓடுங்க எந்த படம் வந்தாலும்.
ஓ.
சமீபத்துல இந்த போர் தொழில் என்ன பண்ணாங்க அவங்க? என்ன பெரிய ஸ்டார் காஸ்டாங்க, அது என்ன பெரிய ரஜினிகாந்த், அஜித், விஜய் எல்லாம் நடிச்சிருக்காங்க அந்த படத்துல, என்ன மாதிரி ஓடிச்சு அந்த படம்?
ம், ம். ம்.
பெரியாரிசம் பேசினா வந்து நீ வந்து நாத்திகன், வந்து நீ வந்து சமூகவாதி, அதே வந்து ஒரு இந்து மதத்தை பத்தி பேசினா அவன் வந்து சங்கியாது அப்படின்ற மாதிரி இங்க தோணுது. அப்போ
Seithimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்ம கூட பிரபல சினிமா விமர்சகரான சினிமுருகன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா ஓபன் பண்ணாலே அஜித், நடிகர் அஜித் வந்துட்டு சைதை துரைசாமியோட மகன் வெற்றி துரைசாமியோட டெத்துக்கு போனதுதான் பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, விஜயகாந்தோட டெத்துக்கு வராத அஜித் ஏன் இவங்களோட டெத்துக்கு போயிருக்காங்களே அப்படின்னு தான் நிறைய பேரோட கொஸ்டின்ஸா இருக்கு. அதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
பொதுவாக வந்து என்னன்னா, ஒருத்தருடைய இறப்புக்கு வந்து கட்டாயம் வரணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. அதாவது வந்து ஆனா ஒரு ஊருக்குள்ள ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, நல்லதுக்கு வரலாம்னு பரவாயில்ல, அட்லீஸ்ட் கெட்டதுக்காச்சும் வந்து அவங்க மன ஆறுதலுக்காக வரணும் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா.
இப்போ என்ன சொல்ல போனீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் முன்ன பின்ன எந்த பகையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் யாருக்குமே அது வந்து தெரிய மாட்டேங்குது. ஏதோ வந்து நடிகர் சங்கம் நடத்தின கலை விழாவில் வந்து அஜித் அவர்கள் வந்து விஜயகாந்த் எதிராக நின்றார் அப்படின்ற மாதிரி இவங்க ஆளாளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையான ரீசனே கிடையாது. அவருக்கு வந்து ஒரு வேளை வந்து சினிமா நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட யாருக்குமே வந்து அவரு நல்லது கெட்டது எதுலயும் கலந்துக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கலாம்.
ம்.
அது அவர் தனிப்பட்ட விருப்பம், அது என்னன்னு நமக்கு தெரியாது முதல்ல.
ம். ஓகே, ஓகே.
அதே மாதிரி திரு சைதை துரைசாமியோட மகன் மறைவுக்கு நேரில் சென்று ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்ச காரணம் என்னன்னா, அவர் வந்து அவருக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவர் வந்து அஜித்குமார் அவர்களுக்கு saidai duraisamy அவர்கள் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவங்க வீட்டுல எல்லா நிகழ்ச்சிக்குமே அவர் கலந்துருக்காரு.
ம்.
ஒரு சினிமா பிரபலங்களுடைய விசேஷங்களோட கலந்துருக்காரோ இல்லையோ, திரு saidai duraisamy அவர்களுடைய ஃபங்க்ஷன்ல எல்லா ஃபங்க்ஷனுமே அவர் வந்திருக்காரு. ஏன்னா அவருடைய மேரேஜுக்கு வந்திருக்காரு. அவருடைய மேரேஜுக்கு வந்து வெற்றி துரைசாமியோட மேரேஜுக்கு வந்து போட்டோகிராஃபிலாம் பண்ணி கொடுத்துருக்காரு அவரு.
அஜித் சார். ம். ம்.
ஸோ அது மாதிரி வந்து இவங்க விசேஷத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து ஒரு நேரில் வந்து ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்காரு அவரு. இவங்க வந்து என்ன பிளான் பண்றாங்கன்னா, விஜயகாந்த் மீது ஏதோ வன்மம் அஜித்துக்கு, விஜயகாந்த் மீது வந்து தனிப்பட்ட ஒரு இது இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அவருக்கு. இவங்க ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு இருந்தா எந்த கதையுமே கிடையாது. அவரு வந்து விருப்பம், இவ்வளவு லேட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் போய் பார்த்தப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க. அங்க வந்து எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க, ஏய் நடிக்காதடா, டிராமா பண்ணாதடா. விஷால் வந்து பேசும்போது என்ன சொன்னாங்க, கீழே கமெண்ட்ல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, நடிக்காதீங்க, நீங்க படத்துல கூட இங்கதான் நேர்ல நடிக்கிறீங்க அப்படின்னாங்க.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
சூர்யா அவர்கள் வரும்போதும் கார்த்தி அவர்கள் வரும்போது என்ன பண்ணாங்க, ஏகப்பட்ட ட்ரோல். திரு விஜய் அவர்கள் வரும்போது தேவையில்லாத ஒரு அசம்பாவித சம்பவம்லாம் நடந்தது, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
வடிவேல் அவர்கள் வரவே இல்லை. நிறைய பேர் வந்து நேர்ல வந்து பார்க்க கூட தைரியம் இல்லாம விட்டுட்டாங்க.
இரங்கல் தெரிவிக்கல. ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இருக்கும்போது இது மேலேயும் போயிட்டு பார்த்தா இன்னும் என்னென்ன ட்ரோல் பண்ணுவாங்க இவங்க உட்காந்துக்கிட்டு இப்படின்ற மாதிரி அப்படி கூட யோசிச்சிருக்கலாம். இப்ப அவர் மனசுல என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது, அவருக்கு மட்டும் தான் தெரியும். ஏன் போல, இது வரைக்கும் ஏன் போய் பார்க்கலன்றது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இவங்க ஆளாளுக்கு ஒரு கதைகள் சொல்றதுக்காகவே கண்டென்ட் கிடைக்கிறது இல்லை அவங்களுக்கு, பேசுறவங்களுக்கு கண்டென்ட் கிடைக்குது, அதுக்காக பண்ற விஷயம் தான் இது. மற்றபடி ஒரு ரீசனுமே இல்லை.
சார், உண்மையாவே எல்லாருமே சொல்ற மாதிரி அஜித் சாருக்கும் விஜயகாந்த் சாருக்கும் ப்ராப்ளம் இருக்கா?
இல்லைங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அதாவது உண்மையான நிகழ்வு என்ன நடந்ததுன்னா, அந்த சிங்கப்பூர் மலேசியால நடிகர் சங்கம் சார்பா அந்த நடிகர் சங்கத்துடைய கடன் அடைப்பதற்காக விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தார்.
ம். ஆமா. ம்.
சரிங்களா? அதுதான் வந்து அதுக்காக வந்து எல்லா நடிகர் நடிகைகளும் வரணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கட்டளையிட்டார் விஜயகாந்த் அவர்கள்.
ஒரு அன்பு கட்டளை எடுத்ததா சொல்லியிருக்காங்க.
அன்பு கட்டளை தான், பெருசா ஒன்றும் இதெல்லாம் சொல்லலை.
ம்.
அது வந்து வலுக்கட்டாயமெல்லாம் யாரையும் போட்டு இழுக்கல அவரு.
ம். ம்.
எல்லாருமே வந்து ஒரு பாசமா தான் கூப்பிட்டாரு.
ம்.
அதே மாதிரி எல்லா நடிகர்களும் அழைப்பு போகும்போது அஜித் அவர்கள் வந்து தானாகவே முன் வந்து என்ன பண்ணாரு, ஒரு செக் கொடுத்தாரு. விஜயகாந்த் அவர்கள் கிட்ட ஒரு செக் கொடுத்தாரு. ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு உண்டான காசோலை செக்கு. இது இன்னமும் நடிகர் சங்கத்துல தான் இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். நடிகர் சங்கத்துல இருக்கு, நீ மெம்பர்ஸ் கூட தெரியாது.
ம்.
அந்த செக்கை கொடுத்துட்டு, ஏன் சார் நம்ம வந்து அங்க வேலை செய்யறவங்களோட கிட்ட காசு வாங்கி நம்ம ஏன் நம்ம கடன் அடைக்கணும், என்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுக்குறேன், என்னுடைய சார்பா நிறைய நடிகர்கள் இருக்காங்க தமிழ் சினிமாவில, அந்த நடிகர்கள் கிட்ட கலெக்ட் பண்ணாலே போதும், நம்ம கடனை நம்மளே அடைச்சிக்கலாம், ஏன் எங்கேயோ போயிட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுறவங்களுடைய காசை வாங்கி நம்ம ஏன் நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, இந்த ஐடியா நல்லா இருக்கு, ஆனா பட் நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து 2 மாசத்துக்கு முன்னாடியே நாங்கள் பிளான் பண்ணிட்டோம்.
ம். ம். ம்.
ஆனா இது வந்து ஸ்பான்சர்ஷிப்லாம் நிறைய வாங்கிட்டோம், டெலிவிஷன் ரைட்ஸ்லாம் வாங்கிட்டோம், இதுக்கப்புறம் இதை கேன்சல் பண்ண முடியாது, அடுத்தது ஏதாச்சும் நமக்கு பிரச்சனை போனா இந்த ஐடியா நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் விட்டாரு.
ஓகே. ம்.
மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த சட்டையை கேட்டு அஜித் முதுக காமிச்சாரு, ஆப்ரேஷன் பண்ணிக்க என்னால வர முடியாது, இதெல்லாம் சும்மா கட்டுக்கதைகள், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அன்னைக்கு அஜித் கூட இருந்தவர் அவருடைய உதவியாளர், ரெண்டு பேர் சொல்ல விரும்பல, அவருடைய உதவியாளர் அவரும் திரு அஜித் குமார் விஜயகாந்த் அந்த 3 பேர் அந்த ரூமுக்குள்ளே இருந்தாங்க, வேற யாருமே கிடையாது.
ஓகே, ஓகே. ம்.
இவர் பேசும்போது இவங்க சொல்றது எல்லாமே கட்டுக்கதைகள்.
ம்.
இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் சார், என்னால் ஃபிளைட் ஏற முடியாது, அங்க வந்து டான்ஸ் ஆட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இந்த ஐடியா தான் சொன்னாரு. இது ஓகே நல்லா இருக்கு, ஆனா இதை நம்ம ஆல்ரெடியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம், ஆல்ரெடி வந்து எல்லா கமிட்மெண்ட்டும் கொடுத்தாச்சு, நெக்ஸ்ட் எதனா இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் நம்ம இதை பேசி சால்வ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு தான் அவர் ஓகேன்னாரு.
ஓகே, ஓகே. ம். ம்.
அந்த மேலாளர் கிட்ட கூட என்ன உங்களால் இப்படி பண்ணிட்டாரு, சூப்பரா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பாராட்டி வேற இருக்காரு விஜயகாந்த் அவர்கள்.
ம்.
மற்றபடி இங்க ஒரு முன்விரோதமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன் ஒரு கலை நிகழ்ச்சியில கூட விஜயகாந்த் அவர்களும் திரு அஜித் அவர்களும் பக்கத்து பக்கத்துல வந்து பேசியிருக்காங்க.
ஓகே.
அந்த போட்டோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
ஒரு ஜெயா டிவியோட ஃபங்க்ஷன்ல திரு விஜயகாந்த் அவர்களும் திரு அஜித் அவர்களும் பக்கத்து பக்கத்துல உட்காந்து பேசியிருக்காங்க.
ஆமா. ம். எஸ், எஸ். ம்.
இவங்க சொல்ற மாதிரி எந்த விஷயமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இதுதான் உண்மையிலேயே நடந்த நிகழ்வு.
ம்.
இது தெரியாம ஆள் ஆளுக்கு ஒரு கதைகள் சொல்லிட்டு இருப்பாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து மரியாதை தரல, இவருக்கு ஒரு அணியாகவும் அஜித்துக்கு ஒரு அணியாகவும் பிரிஞ்சு ரெண்டு இது இன்னும் இந்த மாதிரி கதைகள்லாம் கூட வரும் இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா. இது யாராவது ரீசன் வச்சுங்களேன், இதையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது நடந்த உண்மை இதுதாங்க. அன்னைக்கு மேலாளர் கூட இருந்தவர் அவரே சொன்ன விஷயம் தான் இது.
ஓகே. இப்போ அஜித் சார் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து கலந்துக்கிறதே இல்ல, நிறைய இல்ல, ரொம்ப ரேர், அவர் பார்க்கவே முடியவே முடியாது எங்கேயுமே. சோ இந்த மாதிரி அவர் வந்து பர்சனலா ஒதுங்கி இருக்கிறது தான் வந்துட்டு இதுக்கான ரீசனா? அந்த மாதிரினா ரூமர் கிளம்புறதுக்காக ரீசனா?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இப்போ நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, ஒரு சினிமா சார்ந்த ஒரு ஃபங்க்ஷன் போறீங்கன்னா அங்க போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு பிரஸ் மீட்டே வைக்கிறாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஒரு பிரஸ் மீட் வைக்கும்போது நீங்க அந்த படத்தை பத்தி கேட்பீங்களா? உங்க வீட்டுல குழந்தைக்கு பால் டப்பா என்ன குடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்பீங்களா? நீங்க சொல்லுங்க.
ஓகே, படத்தை பத்தி தான் கண்டிப்பா கேட்கணும்.
சார் உங்க வீட்டுல வந்து குழந்தைக்கு வந்து இப்போ வந்து ஷாலினி மேடம் வந்து பால் பவுடர்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா?
ம்.
அது இப்ப வந்தது படம் சம்பந்தப்பட்டது.
ஓகே ஓகே. ம்.
அவர் வீட்டு விஷயம் உங்களுக்கு எதுக்கு? என்ன எப்படிலாம் கேள்வி? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கிறவங்கள இது என்ன பண்ண போறோம்?
ம் ம்.
இது பிரஸ் மீட் கொடுத்து என்ன பண்ண போறோம்? ஸோ இது ஒண்ணுமே ஒரு பெரிய விஷயமே இல்லை. படம் நல்லா இருந்தா தானா ஓட போகுதுங்க. இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணி எவ்வளவு படம் ஓடி இருக்கா?
ம்.
பண்ணி இன்னும் சொல்ல போனா பண்ணி இந்த படமே ஓடல. எந்த படம் உண்மையை சொல்ல போனா சைலண்டா ரிலீஸ் ஆன படம் எவ்வளவு படம் ஓடி இருக்கீங்க? நீங்க யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
பெரிய பில்டப் கொடுத்து ப்ரொமோஷன்ஸ் கொடுத்து ஆ ஊன்னு சொன்ன படம் போய் உட்காந்து ஏடா இதுக்காடா இவ்வளவு பில்டப் தான் சொல்லிட்டு வெளியே வரவன் ஆடியன்ஸ் கேட்டு பாருங்க, இதுக்காடா இவ்வளவு பில்டப் கொடுத்தீங்க இந்த படத்துக்கு தான் கேள்வி கேட்கறானுங்க.
ம். ம்.
சைலண்டா ரிலீஸ் ஆன படம் எப்படி ஓடி இருக்கு? ஒரு பாகுபலி எடுத்துங்க, ஒரு கேஜிஎஃப் எடுத்துங்க, இதுல என்ன பெரிய பிரம்மாண்டமா இங்க வந்து தெருக்கு தெரு போஸ்ட் ஓட்டிருந்தாங்களேங்க, யாரும் ஓட்டல, அழகா ஓடிச்சா இல்லையா?
ம்.
கண்டென்ட் நல்லா தான் ஓடுங்க எந்த படம் வந்தாலும்.
ஓகே.
சமீபத்துல போர் தொழில் என்ன பண்ணாங்க அவங்க? என்ன பெரிய ஸ்டார் காஸ்டாங்க அது, என்ன பெரிய ரஜினிகாந்த், அஜித், விஜய் எல்லாம் நடிச்சிருக்காங்க அந்த படத்துல.
ம். ம்.
என்ன மாதிரி ஓடிச்சு அந்த படம்?
ஓகே. ம்.
கண்டென்ட் நல்லா தான் ஓடுங்க எந்த படமா இருந்தாலும்.
ம்.
இவங்க சொல்ற அளவுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. பொதுவா வந்து பொது வெளியில வந்து அவரு வந்து அதாவது தேவையில்லாம விவாதத்துக்கு நம்ம ஏன் ஆளாகணும்? இப்போ உங்களுக்குன்னு 1000 வேலை இருக்கும்.
ம்.
இப்ப இந்த வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு இவர் என்ன பேசுறாருன்னு கேட்கறது உங்க வேலை. இப்போ பிரஸ்ல இருக்கவங்களுக்கு ஓகே, அவங்களுக்கு ஒரு செய்தி.
ம்.
பொதுவான மக்களுக்கு என்ன? இப்போ பொதுவான மக்களுக்கு தான் வேலையா? ஒண்ணுல ஒரு தலன் வந்து கூப்பிடாதீங்கன்னு ஒரு அறிக்கை விட்டார், ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு. இதுக்கப்புறம் வந்து என்ன தலன்னு கூப்பிடாதீங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்ல அஜித் குமார் கூப்பிடுங்க போதும், என் பேர் சொல்லி கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லைன்னு தான் சொன்னார்.
ஆமா ஆமா. அஜித் குமார். ம். ம்.
எதுக்காக சொன்னார் நீங்க யாருக்காச்சும் தெரியுமா? யாருக்குமே தெரியாது. ஆளாளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒண்ணும் இல்லைங்க, சமூக வலைத்தளத்துல எடுத்துங்க, தோனிக்கு வந்து தலை தோனின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குரூப் என்ன ஆச்சு, தலை தோனியை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு, இல்ல இல்ல தலைனா தோனி தான் அப்படின்ட்டு. இன்னொரு குரூப் என்ன ஆச்சு, இல்ல இல்ல தலைனா எப்பவுமே அஜித் தான் அப்படின்ட்டு. இதெல்லாம் அவர் பார்க்க மாட்டாரா அவரு? ஏன்னா சமூக வலைத்தளத்துல உட்காந்து உங்களுக்கு இதுவாட வேலை, யார் தலை தோனின்றது தலை அஜித்ன்றது உங்களுடைய வேலை. சரி என்ன கூப்பிடவே கூட போய் தலை கூப்பிட்டு போ, நீ என்ன அஜித் குமார்னே கூப்பிட்டு போனாரு.
ம். ம்.
அதே மாதிரி 2011 எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ரசிகர்கள் எல்லாம் வந்து அரசியல் சார்ந்து செயல்படுறாங்கன்னு ஒரு செய்தி கேள்விப்பட்டார்.
ஓகே.
அஜித் பேரை வச்சு அரசியல்ல வந்து சார்ந்து செயல்படுறாங்க, எங்க ஏரியால வந்து இத்தனை அஜித் ரசிகர்கள் இருக்கோம், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போடுறோம், எங்களுக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்க சொல்லி இந்த விஷயங்கள் கேள்விப்படும் போது ரசிகர் மன்றமே வேணாம்னு கலைச்சிட்டாரு.
ம். அரசியல்ல பேர் பண்ண. ம்.
தேவையே இல்லை, என் பேரை யூஸ் பண்ணி நீங்க எதுவும் பண்ணாதீங்க, உங்களுக்கு விருப்பமான கட்சிக்கு நீங்க ஓட்டு போட்டுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. இதுல ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளுங்க, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இது.
ம்.
எதுக்கு என்ன வச்சு நீ உன் வீட்டுல 1000 வேலை இருக்கும், இப்ப அதை போய் பாரு, என் படம் பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்கல போயிட்டே இரு. நீ எந்த நடிகர் வந்து சொல்லியிருக்கான்?
வாங்க என் படத்துக்கு வந்து முதல் நாள் இவ்வளவு பண்ணுங்க அவ்வளவு பண்ணுங்கன்னு சொல்றவங்க நடிகர்கள் மத்தியில உனக்கு படம் பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்கலன்னா போயிட்டே இரு, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. நீ எனக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணு, கட் அவுட் வை, பேனர் வை, இதை பண்ணு அதை பண்ணலாம் சொல்றதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தேவையில்லைன்னா படம் பிடிக்கல கிளம்பி போயிட்டே இருந்தாரு. நீ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, படம் நல்லா இருந்தா தானா ஓட போகுதுன்றாரு.
ம்.
அப்படி இருக்கிற மனுஷன்கிட்ட போயிட்டு நீங்க வந்து இதெல்லாம் எதிர்பார்த்தா எப்படி இருக்கும்? ஏன் கலந்துக்கல? ஏங்க என்ன எங்க போனாலும் ஒரு அதாவது வந்து நம்ம மீடியா சேனலுக்கு என்ன தேவைன்னா ஒரு கான்ட்ரவர்சியான டாபிக் தேவை. ஏதாச்சும் ஒண்ணு வாயை விட்டுற மாட்டாரா, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட மாட்டாரா, அதை வச்சு ஒரு 10 நாளைக்கு ஓட்டுவாங்க வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி கதை தான் இங்க நடந்துட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் பார்த்துதான் வேணாம் நம்மளால எதுக்கு இன்னொரு சும்மா நம்ம நார்மலா சொன்னா கூட அதை தப்பா எடுத்துக்கிறாங்க. புரியுங்களா?
Okay sir.
நான் வந்து குவைத் சென்று வந்தேன் அப்படின்னு ஒரு சும்மா ஒரு வார்த்தை வெளியே வார்த்தை சொல்லிட்டு வச்சுக்க, நம்மளால என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எதுக்காக அஜித் குவைத்துக்கு போனார், அங்க என்ன இருக்கு, அவர் சொந்த வீடு வாங்கிட்டார். ஆளாள் கொண்டு கிளப்புவாங்க. இப்ப அஜர்பைஜானுக்கு ஷூட்டிங் போனதுக்கே இப்ப அங்க சொந்த வீடு வாங்கிட்டா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
துபாயில இருந்து அஜித் செட்டில் ஆக போறாரு வரைக்கும் போயிட்டாங்க.
ம்.
இப்போ நீங்க பாத்திருப்பீங்க நியூஸ்.
ம்.
இப்ப அஜித் வந்து துபாயில போய் செட்டில் ஆக போறாரு வரைக்கும் போட்டாங்க.
ஆமா சார். ம்.
இப்ப அடுத்த மாசம் எங்க சிங்கப்பூர் போனாலும் அஜித் சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆக போறோம்னு போட்டுருவாங்க. என்ன பண்ணாலும் ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கு. அப்ப எதுக்கு வந்து நம்ம இது பண்ணணும்?
ம்.
எதுவும் வேணாம், நான் பாட்டு படம் நடிக்கிறேன், என் வேலை, அதை பாக்குறது உங்க வேலை, அதுக்கு உண்டான காசை நீங்க கொடுக்குறீங்க. என்டர்டெய்னர்ன்றது என்னன்னா, நீ என்டர்டைன்மெண்ட் பண்ற, அதுக்கு உண்டான காசை நீ கொடுத்து படம் பார்க்கற, முடிஞ்சு போச்சு. ஒரு நடிகனுக்கும் ஒரு ரசிகனுக்கும் ஒரு பொதுவான மக்களுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
ம். ம். ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி. ம்.
அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ, உனக்கு ஏன்னா இப்போ நீ என்ன நான் காட்டுற என்டர்டெய்னர் தான் நீ காசு கொடுக்குற, முடிஞ்சு போயிடுச்சு. அந்த படத்தை நீ விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
நான் காசு கொடுத்து பார்த்தா அந்த உரிமையை நீ விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. மற்றபடி உனக்கு எனக்கு என்ன இருக்கு, ஒண்ணும் கிடையாது. இல்லை போ வேலையை பார்த்து போயிட்டே இரு, அவ்வளவுதான். இதனாலதான் வந்து இவர் பொதுவான விஷயங்களையும் கலந்துக்கிறது கிடையாது, எந்த ஒரு சினிமா நிகழ்வுலையும் கலந்தது கிடையாது, எதுவும் வேணான்ட்டு விட்டு ஒதுங்கிட்டாரு.
சரி, இப்ப அடுத்து நீங்க ரஜினி சார் சொன்னதுனால நான் கேக்குறேன். இப்போ ரஜினி சாருக்கு வந்துட்டு பர்சனலா விஜய் சார் ஃபோன் பண்ணி பேசினதாகவும், ரஜினி சார் வந்துட்டு விஜய் கிட்ட அரசியல் ரீதியா நிறைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டதாகவும் ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லைங்க, இப்ப வந்து விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கும்போது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். ஆமா, வேற எதுவும் பேசல.
அவரு அதாவது வந்து நம்ம அதுக்கு வந்து எவிடன்ஸ் இருக்கு, ஏன்னா அவர் பேசின எவிடன்ஸ் இருக்கு.
ம். ம்.
பட் விஜய் சார் அவர்கள் ஃபோன் பண்ணி ரஜினி கிட்ட thanks சொன்னதாகவும், ரஜினி அவர்கள் அரசியல் நிலைப்பாடு பக்குவத்தை நீங்க வளர்த்துக்கணும்னு சொன்னதாகவும் உண்டான இது கிடையாது. வீடியோ ஃபுட்டேஜோ இல்ல ரஜினிகாந்தோட பிஆர்ஓவோ இல்ல விஜய் அவர்களோட பிஆர்ஓவோ யாரும் அபிஷியலா லெட்டர் கொடுக்கல.
ஆடியோ ஃபுட்டேஜ். ம்.
அது ஒரு செய்தியா தான் வந்தது.
ஓகே.
பட் அதுல முழுக்க முழுக்க உண்மை இருக்கான்னு நமக்கு தெரியாது. இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இவங்க யாரையும் போயிட்டு அவருக்கு வேற வேலை இல்லை கட்சி ஆரம்பிச்சாலும் சொல்ல மாட்டார். நீங்க யார ஆரம்பிச்சு சின்ன நடிகர் கட்சி ஆரம்பிச்சாலும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு அவர். ஸோ அவர் யாரையும் வந்து விமர்சனம் பண்ண மாட்டார்.
ம்.
நீங்க யார் வேணாலும் கட்சி ஆரம்பிங்க, திரு கமலஹாசன் ஆரம்பிக்கும் போது வாழ்த்துக்கள் சொன்னாரு, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் வாழ்த்துக்கள் சொன்னாரு, பாக்யராஜ் இருக்கட்டும், டி ராஜேந்திரன் இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், சரத், யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் நீங்க போயிட்டு கேட்டீங்கன்னா அவருடைய கட்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. என்னுடைய ஆதரவுலாம் சொல்லவே மாட்டார். நீங்க யார் வேணாலும் எடுத்துக்க. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு கட்சியில மட்டும் கிடையாது, எல்லா கட்சியிலுமே ஒரு நண்பர் இருக்காரு.
ம்.
மோடி அவர்கள் இருந்து, காங்கிரஸ் கட்சியில இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து, திமுக, அதிமுக எல்லா கட்சியிலுமே அவருக்கு நண்பர்கள் இருக்காங்க. அவர் யாரையும் பகைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார்.
ம்.
அதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. விஜய் அவர்கள் வந்து ஒருவேளை போன் பண்ணி கூட பேசி இருக்கலாம், தெரியாது நமக்கு.
வந்து வர்றீங்க, கொஞ்சம் இளம் வயதா இருக்கீங்க, பக்குவத்தை வளர்த்துங்கன்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா இது வந்து நம்ம உண்மைன்னு நம்மளால நம்பவும் முடியாது, இது உண்மையில நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா இப்ப அவங்க சார்பா ஏதாச்சும் நம்ம அறிக்கை கொடுத்தா நம்ம அது உண்மைன்னு சொல்லலாம். ஒரு ஆள் பேசியிருக்கலாம், பேசாம இருந்திருக்கலாம்.
ஓகே சார், இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்க ஒரு வேர்டு பாத்தீங்கன்னா சங்கி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சங்கி அப்படிங்கிற வார்த்தைக்கான மீனிங் என்ன?
அதாவது அதுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் சொல்லுவாங்க. சாமி கும்பிட்டா சங்கி, சரிங்களா?
1000 அர்த்தங்கள் இருக்கு.
பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணா சங்கி, இந்துக்கள்னாவே சங்கி, பொட்டு வச்சா சங்கி, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சார். அதை நம்ம இந்த இதுக்கு நம்ம போக வேண்டியது அவசியம் கிடையாது.
இப்ப ஏன் ரஜினி சார் அந்த சங்கிக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க?
இப்ப ஏங்க அவர் வந்து இப்ப நீங்க அவர் ரஜினியை சங்கி சங்கின்னு சொல்றாங்கல்ல, என்னைக்காச்சும் வந்து அவர் ரஜினிகாந்த் அவர்கள் சங்கிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாருன்னு ஒரே வீடியோ காட்டுங்க.
ம். ம்.
இது வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் இந்து மதத்துக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணாரு, மற்ற மதத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணதே கிடையாதுன்னு எங்க ஒரு வீடியோ காட்ட சொல்லுங்க பாங்களேன். யாரையாச்சும் யாரும் காட்ட மாட்டாங்க. அதை விட்டு ரஜினிகாந்த் சங்கி சங்கின்னு என்ன அர்த்தம்? ஏங்க இது பெரியாரிசம் பேசினா வந்து நீ வந்து நாத்திகன், வந்து நீ வந்து சமூகவாதி, அதே வந்து ஒரு இந்து மதத்தை பத்தி பேசினா அவன் வந்து சங்கியாது அப்படின்ற மாதிரி இங்க தோணுது. அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் இது வரைக்கும் எந்த பிஜேபி கட்சிக்கோ எந்த பிஜேபி கட்சி வேட்பாளருக்கோ ஆதரவு சொல்லியிருக்காரு? நீங்க பிஜேபி கட்சி சார்ந்தவங்க இவங்க சங்கின்னு சொல்றாங்க.
ம்.
ரஜினிகாந்த் எப்போ ஆதரவு தெரிவிச்சிருக்காரு நீங்க சொல்லுங்க? இது வரைக்கும் எந்த கட்சிக்காச்சும் அப்ப சொன்னாரு 2001-2 சொன்னாரு, இது மாதிரி மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைச்சுன்னா தமிழ்நாட்டை ஆண்டவனோட காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாரு.
இல்ல. ம். ம்.
அதே ரஜினிகாந்த் தான் 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் ரெட்டலை தான் ஓட்டு போடணும்னு சொன்னாரு. அதாவது ஒரு சிலவங்களுக்கு வந்து மனக்குமுறல் உள்ளுக்குள்ள இருக்கும். ஒரு கட்டத்துல வந்து உங்களால தாங்கவே முடியாது.
ம்.
அது எப்படா இதை வெளிக்கொண்டு வரணும்னு தோணும்ல. எவ்வளவுதான் நீங்க உள்ளுக்குள்ளேயே போட்டு அதை பூட்டியே வச்சிருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு கட்டத்துல ரொம்ப எமோஷனல் ஆகும்போது தான் அந்த ஒரு டைம் ரெண்டு டைம் அந்த வெளியில வார்த்தைகள் வரும். அந்த மாதிரி பண்ணதான் அந்த டைம்ல. ஆனா அதுக்கப்புறம் வேணாம், நமக்கு எதுவுமே வேண்டாம், அப்படியே சைலண்ட் ஆயிட்டாரு, அவ்வளவுதான். இப்ப இவங்க என்ன எதனால இந்த இது வைக்கிறாங்கன்னா, ராமர் கோயிலோட இந்த ஜென்மபூமியோட இதுக்கு வந்து போயிட்டு வந்தாரு.
கும்பாபிஷேகம் முடிச்சிருக்காங்க. ம். ம்.
அது எல்லாருக்கும் இப்ப வழக்கம் எல்லாருக்கும் ஒரு அழைப்பு தான், அவருக்கும் வந்துச்சு, அவரும் போயிட்டு வந்தாரு. சச்சின் டெண்டுல்கர் போனாரு, அவரும் சங்கி.
ம். ம்.
அமிதாப் பச்சன் போனாரு, அவரும் சங்கி. தனுஷ் கூட போனாரு, அவரும் சங்கி.
போனவங்க எல்லாம் சங்கி. ம்.
கோவிலுக்கு போனவங்க எல்லாம் சங்கி, சரிங்களா?
ம்.
ஏன் ஏஆர் ரகுமான் கூட தான் போனாரு, அவரும் சங்கி, சரிங்களா?
ம்.
அதாவது இவங்களுக்கு அதாவது இப்போ நீங்க ரொம்ப நல்லவருங்க, உங்க மேல எந்த விமர்சனத்தையும் வைக்க முடியல, படங்கள் ரீதியா வைக்க முடியல, ஒரு போட்டி ரீதியா வைக்க முடியல, வேற எதுலையுமே உங்களை விமர்சனம் வைக்க முடியல.
ம்.
உங்களுக்கு என்ன பாயிண்ட் கிடைக்கும், எதை வச்சு ஒரு விமர்சனம் பண்ணலாம் அப்படிதானே யோசிப்பாங்க.
ம்.
இப்போ எங்கேயாச்சும் கிடைக்காதா கிடைக்காதா கிடைக்காதான்னு யோசிக்கும் என்ன ஆகும்? இவர் கோயிலுக்கு போயிட்டாரு, இவர் சங்கி, ஓகே. இவர் வந்து மோடி கிட்ட போய் பார்த்துட்டாரு, இவர் சங்கி, இவர் பிஜேபி சப்போர்ட். ஏன் அவர் எல்லா ஸ்டேட்லயும் போனா எல்லா சீஃப் மினிஸ்டரையும் பார்ப்பாருங்க அவரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ரஜினிகாந்த் தெரியாத சீஃப் மினிஸ்டரோ இல்ல ஒரு ஆளுநரோ எந்த ஸ்டேட்லயாச்சும் இருக்காங்கன்னு சொல்லுங்க. எல்லா ஸ்டேட்லயும் ரஜினிகாந்துக்கு எல்லாருமே தெரியும். அவர் எல்லா கட்சிக்கும் வந்து அவர் ரொம்ப நெருக்கமான நண்பர் அவரு, சரிங்களா?
ம்.
அந்த அளவுக்கு இருக்கும்போது விமர்சனம் பண்றவங்க வந்து என்னன்னா, ஒரு கண்டென்ட் கிடைச்சிடாதா, விமர்சனம் பண்றதுக்கு ஒரு டாபிக் வேணும், எங்கடாம மாட்டுவான்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்க பேசிட்டே இருக்க நம்ம கமெண்ட்லேயே பாருங்க, டேய் நீ ஒரு சங்கீதா தான் சொல்ல போறானு கடைசியா. இப்போ நம்ம சொல்லிட்டோம்னா இப்போ இதே நீ கூட ஒரு சங்கீதானே அப்படின்னுவாங்க. நம்ம வந்து இது சங்கி இதெல்லாம் நம்ம சொல்லவே வரல, அவன் திட்டம் விமர்சனம் பண்ணிட்டு போறான்.
கரெக்டா போயிட்டு இருக்கிற ஒரு மனிதருக்கு எங்க பாயிண்ட் கிடைக்கும் ட்ரோல் பண்றதுக்கு? இப்போ ஒன்றும் லால் சலாம் படத்தோட விமர்சனத்தை எடுத்து பாருங்க யூடியூப்ல. ரஜினியை விட்டுட்டாங்க, படத்தை விட்டுட்டாங்க. அவர் போன பழைய விஷயம்லாம் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து ராமர் கோயிலுக்கு போனாரு, அப்போ வந்து பிஜேபிக்கு சப்பையா. நீ படத்தை பார்த்தா படத்தை விமர்சனம் பண்ணு. பர்சனலா அவங்களுக்குள்ள 1008 விருப்பு வெறுப்பு இருக்கும், அது அவங்க தனிப்பட்ட விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நீ பார்த்தது படம்.
ம்.
அப்போ ரஜினி மேல எவ்வளவு வன்மத்துல இருக்காங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நீங்க ஒரு படத்தை பாக்குறீங்க, நீங்க என்ன விமர்சனம் பண்ணுவீங்க?
ம்.
படம் பார்த்துட்டு வெளில வந்து, ஆமாங்க ரஜினி அன்னைக்கு ராமர் கோயில் போனாருங்க, அதை அப்படியே மறைக்கத்தாங்க இந்த படத்துல இந்த மாதிரி வேஷம்.
நல்லா இருக்கு இல்லைனாலும். ம்.
உங்களுக்கு தேவையில்லாத கதை தானே இது.
ம்.
மாணிக் பாஷால கூட தான் வந்து முஸ்லீம் கேரக்டர் எடுத்து போனார். அவர் கேரக்டர் நேமே ஃபர்ஸ்ட் லுக் எப்படி வந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? பாஷான்னு டைட்டில போட்டு ஆட்டோக்காரன் ட்ரெஸ் போட்டு நெத்தியில குங்குமம் போட்டு வச்சு ஃபர்ஸ்ட் லுக் விட்டாங்க.
ம்.
படம் பேரு பாஷா,
ஆமா, ஆமா.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
படம் பேரு ஆச்சரியமா பார்த்தாங்க, என்னடா பாஷா டைட்டில் வச்சுட்டு அவர் குங்குமம் வச்சுக்கிறாருன்ற ஒரு ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா உள்ள போய் உட்காந்தோன்னு என்னது, அவர் நண்பர் ஒரு இஸ்லாமிய நண்பர் கொன்னுடுறாங்க.
ம்.
இவர் பழிக்கு பழி வாங்குறாரு, ஒரு கேங்ஸ்டர் ஆகுறாரு.
ம்.
படத்துல அவரோட பேர் என்ன? மாணிக் பாஷா. அப்போ வந்து ரஜினி அப்போல்லாம் வந்து சங்கின்னு தெரியலையா இவங்களுக்கு யாருக்குமே?
ஃபிளாஷ்பேக் போறாங்க. ம்.
விமர்சனம் பண்றவங்களுக்கு ஒரு பாயிண்ட் வேணுங்க.
ம்.
ஏதாச்சும் ஒரு விமர்சனம் பண்றவங்களுக்கு ரஜினிகாந்த் பத்தி ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வேணும்.
ம்.
நல்லவர், எதையும் விமர்சனம் பண்றதுக்கு இது இல்லை. அவர் படங்கள் ஓடலன்னு சொல்ல முடியுமா? அவர் சூப்பர் ஸ்டார் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவர் இவ்வளவு கோடி சம்பளம் வாங்கல பொய் சொல்றான்னு சொல்ல முடியுமா? எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட அதாவது சம்பாதிக்க அந்த மனுஷன் அவர் நினைச்சா எவ்வளவு ஆடம்பரமா வேணாலும் இருக்கலாம்.
ம்.
இவங்களுக்கு தெரியும், இப்ப பெரிய பெரிய உயர்ந்த கார்ல போகலாம், ஒரு நாளைக்கு ஒரு கார்ல போகலாம், ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல வாழலாம், ஒரு நாளைக்கு ஒரு ரெசார்ட்ல போய் தங்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கு போகலாம். ஆனா அந்த மனுஷன் வெளில போய் எப்படி போறாரு? சாதாரண ட்ரெஸ் ஒரு பைஜாமா மாட்டிட்டு போயிட்டே இருக்கிறாரு. படத்துல மட்டும்தான் ஒரு நார்மலா இருக்காரு, அவ்வளவுதான், ஒரு நார்மலான மனிதன்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி எதை வச்சு விமர்சனம் பண்ணுவீங்க? அப்போ உங்களுக்கு பாயிண்ட் தேவைப்படுது இல்ல. இவர் வந்து ராமர் கோயில் போயிட்டு லால் சலாம்ல இது நெக்ஸ்ட் இன்னொன்னு சொன்னா ராமர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இருந்து படம் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு தெரியும் நீங்க. அப்படி இருக்கும் இதை விமர்சனம் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம எல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது, அவ்வளவுதான்.
ம். சரி, இப்போ அப்படியே விஜய் அண்ட் அஜித் போனோம்னா தல தளபதி அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் அவங்களோட ஃபேன்ஸ் வந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. இது நிறைய இதுல நம்ம பார்த்துருக்கோம், தலை தாண்டா தளபதி தாண்டா அடிச்சிட்டு இருப்பாங்க. பட் இப்போ வந்து தளபதி அரசியல் இறங்கினதுக்கு அப்புறம் தலையோட ஃபேன்ஸ் எல்லாருமே நாங்களும் வந்துட்டு தளபதிக்கு ஓட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஓட் பண்ணுவாங்களா விஜய் சார்?
இல்லைங்க, அதாவது யாராவது சமூக வலைத்தளங்கள்ல 10 பேர் போடுவாங்க உட்காந்துக்கிட்டு. அதாவது இப்போ முதல்ல வந்து நடிகர் சொன்னா ஓட்டு போடுவாங்கன்னு முதல்ல எவன் சொன்னான்? இப்போ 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 ரஜினிகாந்துக்கு வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ விஜய் அவர்களுக்கும் இருக்காங்க, அஜித் அவர்களுக்கும் இருக்காங்க. இப்போ அஜித் வந்து நான் விஜய்க்கு ஓட்டு போடுன்னு சொன்னா எல்லா ரசிகர்களும் போட்டுருவாங்களா? அப்படி பார்த்தா ஹீரோ எல்லா நடிகர்களுமே கட்சி ஆரம்பிச்சிருவாங்களே. நீ இப்ப நடிகர்கள் சொன்னா அந்த யாரும் ஓட்டுலாம் போட மாட்டாங்க.
இல்ல, பாதி பேர் ஆரம்பிச்சிட்டாங்க, பாதி பேர் தான் இன்னும் ஆரம்பிக்கல.
இல்லைங்க, இப்ப நீ அது அது விடுங்க, அது அது வேற விஷயம்.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு நடிகர் சொன்னா எவன் ஓட்டு போடுவான் முதல்ல? ஏன் அந்த நடிகருடைய ரசிகர்கள் வேற கட்சியிலேயே இருக்க மாட்டாங்களா?
ம். ம்.
இப்ப அவங்க அப்பா அம்மா வேற கட்சியில இருக்க மாட்டாங்களா? அவங்க சொந்தக்காரங்க வேற கட்சியில இருக்க மாட்டாங்களா? ஆல்ரெடி எந்த எத்தனையோ கட்சிக்கு ஓட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். இப்ப ரஜினிகாந்தை பிடிச்ச எல்லாருக்குமே சச்சின் டெண்டுல்கரை பிடிக்காது, சரிங்களா?
ஓகே.
ஏன்னா அவரும் ஒரு லெஜெண்ட், இவரும் ஒரு லெஜெண்ட்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ரஜினிகாந்த் எல்லா ரசிகர்களுமே சச்சின் டெண்டுல்கரை பிடிக்குமா?
ம்.
பிடிக்காது.
ஒரு சிலர் கங்குலிக்கு ஃபேனா இருப்பாங்க, ஒரு சிலர் ஜடேஜாக்கு ஃபேனா இருப்பாங்க, ஒரு சிலர் ராகுல் டிராவிட் ஃபேனா இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி திரு அஜித்குமார் ரசிகர்கள் எல்லாருமே வந்து தோனிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? கிடையாது. கௌதம் கம்பீர் ஃபேனா இருப்பான், ஒருத்தர் விராட் கோலி ஃபேனா இருப்பான், ஒருத்தர் வந்து ரோஹித் சர்மா ஃபேனா இருப்பான். அந்த மாதிரி தானே அரசியல் கட்சியில நீ வந்து என்டர்டெய்னர், நீ வந்து நான் வந்து உன்னை சினிமால ரசிப்பேன், நான் வந்து உன்னுடைய ரசிகன், நான் வந்து உன்னுடைய தொண்டன் கிடையாது. இப்போ அரசியல் கட்சியில இருக்கவன் அவன் வந்து தொண்டன், நாட்டு ரசிகன்.
ம்.
முதல்ல இது வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. இப்போ விஜய் ரசிகர்கள் எல்லாமே வந்து dmk ஓட்டு போடுறாங்களா? கிடையாது. நீ வந்து ரசிகர் வேற, அரசியல் வேற. நீ அரசியல் நிலைப்பாட உள்ள கொண்டு வரும்போது உன்னுடைய ரசிகர்கள் எல்லா ஓட்டு கவனத்தையும் நீ ஈர்க்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க? அடுத்த தரப்பு ரசிகர்களை ஈர்க்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க? இப்போ அப்படி பார்க்கும்போது என்னங்க, இப்போ dmk ஏடிஎம்கே நடிகர்கள் ஓட்டா வாங்கி ஜெயிக்கிறாங்க.
dmk நிக்கிறவங்க வந்துட்டு நடிகர்கள் கிடையாதே சார்.
இல்ல சார், இல்ல நான் சொல்றேங்க, நீங்க சொல்றீங்களா இப்போ dmk க்கு நிறைய நடிகர்கள் சப்போர்ட் இருக்காங்க, நேரடியாக நிறைய நடிகர்கள் சப்போர்ட் இருக்காங்க.
இப்பதானே உள்ள வந்திருக்காரு ஒரு ஆளு.
அதே மாதிரி ஏடிஎம்க்கு நிறைய நடிகர்கள் சப்போர்ட் இருக்காங்க.
ம். பட் சப்போர்ட் அப்படிங்கறத விட அந்த ஆளே வந்து நிக்கும் போது அவங்களுக்கு தானே சார் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா பட் இருந்தாலும் வந்து ஒரு நடிகர் வந்து ரசிகர்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? இப்போ வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு
நம்ம எம்ஜிஆர் சாரும் வந்துட்டு ஒரு இது சிஎம்மா தமிழகத்தை ஆண்டாங்கன்னா அவங்களும் வந்து நடிகரா இருந்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சு அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க.
ஆமாங்க, அவர் நடிகரா இருந்தில்ல, அவர் ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி கட்சியில இருந்தவர். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் திமுகல இருந்தவர், சரிங்களா? திமுகல இருந்து தான்
நிறைய பேருக்கு அடையாளம் பண்ணும்போது நம்ம நடிகர் அப்படின்னு தானே அடையாளம் பண்றாங்க. எல்லாம் உள்ளவங்க எல்லாம் நடிகர், சினிமால பண்றாருப்பா, அப்ப நேரடியாவும் பண்ணுவாரு, இந்த மாதிரி அட்ராக்ட் ஆகி தான் நிறைய பேர் அவருக்கு நம்ம ஓட் பண்ணி இருந்திருக்காங்க.
அப்படி கிடையாதுங்க.
ஏன் இப்போ
அன்னைக்கு வந்து இந்த சினிமா நட்சத்திர கலைஞர்கள் யாரும் பெரிய அளவில் அரசியல கவரல, அன்னைக்கு வந்து வரல, யாருமே வரல.
ம். ம்.
எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்தாங்க. திரு சிவாஜி கணேசன் அவர்களே தனியா கட்சி ஆரம்பிச்சாரு, எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் வந்தாரு, நிறைய நடிகர்கள் உள்ள வந்தாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அதுக்கப்புறம் திரு எம்ஜிஆர் அவர்கள் படம் நடிக்கும் போதே ஒரு திமுக என்ற கட்சியில இருந்தவர். அவர் ஆல்ரெடி ஒரு பொறுப்புல இருந்தார். ஒரு சில விஷயங்களால வெளியில வந்து திரும்ப புது கட்சி ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஆல்ரெடி வந்து அந்த விஷயங்கள் தெரிஞ்சு வந்தவர் அவர். எம்ஜிஆர் அவர்கள் நேரடியா நடிகர் ஆயிட்டு நடிகர் நடிப்பு துறையை விட்டுட்டு உடனே அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரல.
ம். ம்.
அப்படி வந்தவர் யாருன்னு திரு விஜயகாந்த் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தவர், டோட்டலா வந்தவர் அவர்.
ம். ம். ம்.
புதுசா ஒரு கட்சி ஆரம்பி எந்த கட்சியிலையும் போய் சேராம, எந்த கட்சியிலையும் வந்து போஸ்டிங்லாம் இல்லாம புதுசா கட்சி ஆரம்பிச்சு வந்தவர்.
டைரக்டா. ம்.
ஆனா திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆல்ரெடி ஒரு கட்சியில இருந்தவர். படம் நடிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு கட்சியில இருந்தது தான், வெளியில வந்து தான் அந்த கட்சி விட்டு விலகி தான் புது கட்சி ஆரம்பிச்சு வந்தவர். இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நடிகரா வந்து எம்ஜிஆர் வந்துட்டு அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. அவர் ஆல்ரெடி கட்சியில இருந்தாருங்க. ஒரு கட்சியில இருந்து பொறுப்புல இருந்து வெளியே வந்து தான் கட்சி ஆரம்பிச்சார். இது நிறைய பேர் வந்து தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஐயோ அது உடனே வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, உடனே வந்து ஜெயிச்சிட்டாரு. ஆல்ரெடி இருந்தவர், அவருக்கு அவருடைய அவ்வளவு ரசிகர்கள் இருந்தாங்க. அதனால வந்து ஒரு பூத் கமிட்டியை பிடிக்கிறதுல பெரிய அவருக்கு வந்து சிக்கல் இல்லை. இப்போ வந்து இந்த பூத் கமிட்டின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, தேர்தல் டைம் வந்து பூத்து பிடிக்கிறது பெரிய ஒரு சண்டையானாலும் நடக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பிடிக்கணும், அந்த மக்கள் போற மக்கள் கேன்வாஸ் போனனால நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
அது எப்படின்னா அந்த இளைஞர்கள் வந்து அன்னைக்கு வந்து எம்ஜிஆருக்கு ஃபுல் சப்போர்ட்ல இருந்தாங்க எம்ஜிஆர்கள் அன்னைக்கு வந்து. அதனால வந்து அவர் ஈஸியா வந்து முதல் தேர்தலில் வெற்றி பெற முடியுது. அதே மாதிரி தான் திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் அந்த யூத் கெப்பாசிட்டி நிறைய இருந்தது. ஒரு கணிசமான ஒரு ஓட் பேங்க் வந்து விஜயகாந்த் அவர்கள் வாங்கினார்.
ம். ம்.
ஸோ இப்போ அந்த மாதிரி விஜய்க்கும் அந்த மாதிரி இருக்கு. பட் ஆனால் அது எல்லாமே ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றது ஒரு கேள்விக்குறி. அதுதான் பெரிய விஷயம். என்னன்னா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இங்க வந்து சிங்கங்கள் நிறைய இருந்தது. அப்ப திரு ஜெயலலிதா, அதாவது ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாரு, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தது, எல்லா பெரிய பெரிய தலைகளும் இருக்கும் போதே நேரடியா உள்ள வந்தவர் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ம். ஆமா. ம். கேப்டன். ம்.
ஆனா அது அவங்களுடைய மறைவுக்கு பிறகுதானே வந்து இன்னைக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் உருவாச்சு. அப்புறம் நிறைய நடிகர்கள்லாம் அரசியல் கட்சி வந்து வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து நீங்க விஜயகாந்த் தானே நம்ம பெருமையா சொல்ல முடியும். எல்லாம் அதாவது என்ன சொல்றது, 10 சிங்கம் இருக்கிற காட்டுல ஒரு மான் உள்ள போயிட்டு வெளியில வந்ததுன்னா அந்த மானு தான் கெத்து.
ம். கண்டிப்பா. ம்.
காட்டுல புலியே இல்லாத இடத்துல ஒரு மானை உள்ள விட்டு வெளியே வந்த உடனே நான் கெத்துன்னு சொல்ல முடியுமா? அந்த மானு சொல்ல முடியாது இல்ல.
ம்.
10 புலி இருக்கிற ஒரு காட்டுல ஒரு மானு உள்ள போயிட்டு வெளில வருது, வெளில வந்துட்டா அந்த மானை நீங்க எவ்வளவு கெத்துன்னு சொல்லுவீங்க?
சோ புரியுது. ம்.
எப்படி அந்த மானு இவ்வளவு கெத்தா வெளில வந்துச்சு 10 புலி இருக்கிற இடத்துல அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
புலியே இல்லாத காட்டுல போயிட்டு வெறும் மானு உள்ள போயிட்டு வெளில வரும்போது நமக்கு அதை கெத்துன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு அரசியல் அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பங்க.
ம். சோ இது சரியான நேரமா கூட அவர் எடுத்திருக்கலாம் இல்லையா விஜய் சார்? யாரும் இல்ல, நம்ம இந்த நேரத்துல உள்ள என்ட்ரி ஆனா நம்மளால வின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கூட அவர் வந்திருக்கலாம்ல.
சரியான எல்லாம் ரைட்டுங்க. இப்ப யாரும் இல்லைன்னு சொல்லலைங்க. இப்ப வந்து நீங்க நீங்க வர்றீங்க, நல்லது பண்றேன்னு நினைக்கிறீங்க, ஓகே ரைட்டு. உங்க ரசிகர்கள் என்ன பண்ணி வச்சிருக்காங்க சமூக வலைத்தளம், அதை யோசிச்சீங்களா?
ம்.
எவ்வளவு கேவலமான வார்த்தைகள். ஜெயிலர் டைம்ல ரஜினிகாந்த் அவர்கள் என்ன மாதிரி விமர்சனம் பண்ணாங்கன்னு தெரியுமா சமூக வலைதளங்கள்ல? அண்ணாத்த டைம்ல என்ன மாதிரி விமர்சனம் பண்ணாங்க தெரியுமா ரஜினிகாந்த் அவர்கள்?
ம்.
இவரை விட்டுருங்க, ரஜினிகாந்த் விட்டுருங்க, இவருடைய காம்படிட்டர் நடிகர் அஜித்தை எவ்வளோ கேவலமா கீழ்த்தனமா விமர்சனம் பண்ண முடியாது. அவங்க குடும்பத்தை வரைக்கும் இழுத்தாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நீங்க பார்த்திருப்பீங்க சமூக வலைதளத்துல.
நிறைய பார்த்திருக்கோம்.
இந்த மாதிரி வந்து பண்ணவங்களுக்கு இப்போ ரஜினியே வந்து ஓட்டு பரவாயில்லப்பா விஜய்க்கு ஓட்டு போடுன்னு சொன்னா கூட, அதாவது எப்படி சொல்லுவாங்க தெரியுமா, தலைவன் மறந்துடலாம் ஆனா தொண்டை வந்து வாங்கின அடியை மறக்க மாட்டான்.
ம்.
அந்த மாதிரி தான் அவரே வந்து இது பண்ணா கூட அவரது ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? நீ தலைவாடி பெருந்தன்மையில சொல்ற, ஆனா உன்னை என்ன அளவுக்கு கேவலப்படுத்துறேன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க எப்படி ஓட்டு போடணும்னா அவன் முதல் விஷயமே யோசிப்பான்.
ம். ம்.
இதே மாதிரிதான் மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள், அவங்க வம்பிழுக்காத நடிகர்களே கிடையாதுங்க.
ம்.
நீங்க சொல்ல போனா இது பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த், அஜித்குமார், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிம்பு எல்லா ரசிகர்கள் பத்தாத்துக்கு கேரளா மோகன்லால் ஃபேன்ஸ், இங்க வந்து மகேஷ் பாபு ஃபேன்ஸ், பவன் கல்யாண் எல்லாருக்கிட்டையும் வம்பு எடுத்திருக்காங்க அவங்க சமூக வலைத்தளங்களை போட்டு.
<laughs> சுத்தி வம்புதான் இருக்கு, யாரும் இல்ல உதவிக்கு.
ஸோ இதெல்லாம் நீங்க பாசிட்டிவா முதல்ல மாத்தணும்.
ம். ம்.
எப்படி மாத்துவீங்க அதை யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெயிலருக்கு வந்து இவங்க நெகட்டிவ் விமர்சனம் பண்ணவங்க எல்லாருமே இப்ப லால் சலாமுக்கு வந்து அதே சில ரசிகர்கள் பாக்குற லால் சலாமுக்கு வந்து புகழ்ந்து பேசுறாங்க. எப்படி டைவர்ட் ஆகுறாங்க பாருங்க அப்படியே.
ஓகே. ம்.
இப்போ என்ன என்ன இப்ப வந்து துணிவுல பெரிய ஹிட்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ துணி வாரிசோட துணிவு தான் பெரிய ஹிட் அப்படின்றாங்க இப்பெல்லாம்.
ம்.
ஏன்னா நீங்க என்னடா சண்டை போடுறீங்க, நீங்க உட்காந்து நீ என்னடா துணிவு வந்து பெரிய ஹிட்டுன்றீங்க, அப்படி ஆயிடுச்சு இவங்களுடைய விஷயம் எல்லாமே இப்போ.
<laughs> Okay sir.
இது அதாவது அவர் வரட்டும், கொள்கை எல்லாம் எல்லாம் சொல்லட்டும், அது மக்கள்கிட்ட கவருதான்னு பார்க்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு அரசியல். அதாவது வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க வெற்றிடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு. இது கடந்த ஒரு 20 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல அந்த வெற்றிடம் இருக்கு, இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, வரவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
<laughs> ம்.
சரி ஓகே, அது ஓகே, தனிப்பட்ட விஷயம். இப்ப தமிழ்நாட்டுலனா எங்கேயுமே பஸ் ஓடலையா, ஆட்டோ ஓடலையா, இல்ல ட்ரெயின் பஸ் எதுவுமே ஓடலையா, யாரும் சாப்பிடலையா?
ம்.
முதல்வர் ரகுவரன் கேட்பார் பாருங்க, எல்லாம் கிஷ்கிந்தா போறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்க, என்னையா வளர்ச்சி இல்லை வளர்ச்சி இல்லைன்ற.
ம். <laughs>
தமிழ்நாடு 20 வருஷத்துல எவ்வளோ எவ்வளோ மேல போயிருக்கு. ஸோ ஆளாளுக்கு அதாவது வந்து இவங்க வந்து ஒரு கணக்குக்கு சொல்லிடுறாங்க வெற்றிடம் இருக்கு வெற்றிடம் இருக்குன்ட்டு. அதை இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க எல்லாம் நீ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீ கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அது அந்த மாதிரி இதுதான் இது.
இப்போ சினிமா பத்தின பல கருத்துக்களா இருக்கட்டும், அரசியல் பத்தின சில விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டீட்டெயிலா எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி sir.
Thank you very much.